அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாரும் சுகமாக சௌக்கியமாக இருக்கிறீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். சகோதர சகோதரிகளே, அருணோதயம் வித் ஜீசஸ் நிகழ்ச்சி மூலமாக இந்த காலை பொழுதிலே ஒரு சிறு சிந்தனை துறையை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அநேக மனுஷன் வாழ்க்கையிலே துக்கங்கள். இன்றைக்கு நம்முடைய தேசத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, நம்முடைய இலங்கை தேசத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, எல்லா மனுஷன் மத்தியிலும் எல்லா மனுஷன் வாழ்க்கையிலும் பலவிதமான நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடிகள், பலதரப்பட்ட பிரச்சனைகள், துன்பங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் இன்றைக்கு வாட்டி கொண்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, அதனால தான் வேதம் சொல்லுகிறது, யோவான் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் கடைசி பகுதி சொல்லுகின்றது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இன்றைக்கு அநேக மக்களுடைய வாழ்க்கையிலே துக்கம் நிறைந்தவர்களாக இன்றைக்கு காணப்படுகிறார்கள். இன்றைக்கு இந்த துக்கம் மனுஷன் வாழ்க்கையை இன்றைக்கு ஆளுகின்ற பொழுது இன்றைக்கு எல்லா வியாதிகளும் மனுஷன் வாழ்க்கையிலே இன்றைக்கு வருகின்றது. இது நிமித்தமாக இன்றைக்கு விடுதலையாக முடியாமல் இன்றைக்கு நெருக்கமான சூழ்நிலைக்கு மனுஷர்கள் தள்ளப்பட்டவர்களாக, வாழ்க்கையிலே வெறுப்படைந்தவர்களாக, நிம்மதியற்றவர்களாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால எனக்கு அருமை சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுவார் என்றால், ஒரு நாள் ஆண்டவர் இயேசு இந்த பூமியில இருக்கின்ற பொழுது நாயின் ஊர் என்ற ஒரு இடத்துக்கு போகின்ற பொழுது அங்கே ஒரு விதவை தன் மகன் மரித்து போன தன் மகனை பாடையிலே சுமந்து கொண்டு அந்த பட்டண வாசலுக்கு அருகிலே வருகின்றார்கள். இவள் அழுகையோடு புலம்பலோடு தன் மகனை பாடையிலே சுமந்து கொண்டு வருகிற பொழுது, தாய் என்ற இதிலே கணவனை இழந்தவளாக, தனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, தனக்கு ஒரே ஒரு எதிர்பார்ப்பு, தனக்கு ஒரே என்ற எதிர்காலத்துக்கு துணையாய் இருப்பான் என்ற ஒரு மகன் ஒருவன் மாத்திரம் அவளுக்கு துணையாய் காணப்பட்ட மகனும் திடீரென்று மரித்து போன ஒரு சூழ்நிலை. வாழ்க்கையிலே எல்லாம் இழந்தவளாக, வாழ்க்கையிலே நம்பிக்கை இழந்து போனவனாக, எதிர்காலத்தை குறித்த ஒரு கேள்விக்குறியாக காணப்பட்ட நிலைமையிலே, எனக்கு இனி யார் உதவி செய்வார், என் துக்கத்தை யார் என்று சந்தோஷமாய் மாற்றுவார், எனக்கு கை கொடுப்பதற்கு யாரும் இல்லையே, எனக்கு துணையாக, எனக்கு உதவியாக, எனக்கு பக்கபலமாய் இருந்த ஒரே ஒரு மகன் அவனும் என்னை விட்டு பிரிந்து போனானே என்ற கவலையோடு அவள் அழுது கொண்டு வருகிற பொழுது இயேசு அவள் கண்ணீரை கண்டார். இயேசு அந்த பாடையிலே சுமந்து கொண்டு போன அந்த பையனை இயேசு பார்த்தார். அழாதே என்று மனதுருக்கத்தோடு இயேசு சொன்ன வார்த்தை அந்த மக்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொண்டு வந்தது. அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் அந்த பாடையை தொட்டார். மரித்து போன அந்த மகனை உயிரோடு கூட எழுப்பினார். இன்றைக்கும் அந்த இயேசு எங்க மத்தியிலே ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு யாராவது உங்கள் வியாதி படுக்கையில் இருக்கிறீங்களா? உங்கள் பிரச்சனை உங்க எந்த ஒரு மனுஷனாலும் தீர்க்க முடியாத சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? ஐயோ, ஒருவரும் எங்களுக்கு கை கொடுக்க முடியவில்லையே, யாரும் எங்களை பார்ப்பதில்லையே என்று நீங்கள் நம்பிக்கையற்றவர்களாக நீங்கள் வாழ்ந்து இருக்கிறீங்களா? இயேசு சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவர் நேசித்த தன் நண்பனாகிய லாசரு மரித்து போனான். ஆனாலும் மரித்து போன லாசருவை கூட உயிரோடு கூட எழுப்பின ஆண்டவர் இன்றைக்கு நம் மத்தியில் இருக்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே நம்பிக்கை கொடுப்பதற்கு மனிதர்கள் இல்லாமல் போகலாம். இன்றைக்கு இந்த உலகத்திலே நம்மிடத்திலே பணங்கள் இருக்கிற பொழுது மனிதர்கள், நண்பர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாரும் நம் கூட இருப்பார்கள். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில ஒன்றும் இல்லாத சூழ்நிலை வருகிற பொழுது எல்லாரும் நம்மை விட்டு விலகி விடுவார்கள். ஆனாலும் நம்மை விட்டு விலகாத, நம்மை கைவிடாத ஒரே ஒருவர் என்றால் இந்த வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமுள்ள ஆண்டவர் இயேசு ஒருவர் மாத்திரம். அவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற நல்லவராய் இருக்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு விசை கண்களை மூடி அந்த ஆண்டவர் உங்களை தொட நல்லவராய் இருக்கிறார். உங்கள் துக்கத்தை மாற்ற நல்லவராய் இருக்கிறார். அவருக்கு உங்கள் உள்ளத்திலே இடம் கொடுப்பீர்களானால் நிச்சயமாக இந்த காலை பொழுதிலே உங்கள் குடும்பத்துக்கு சமாதானத்தை, சந்தோஷத்தை கொடுக்க நல்லவராய் இருக்கிறார். மகா இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல மகிழ்ச்சிகரமான காலை பொழுதுக்காக நன்றி என்று சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சி மூலமாக ஆண்டவரே ஜனங்களை சந்திப்பதற்கு நீர் பாராட்டிய தயவுக்காய் நன்றி. யாரெல்லாம் வீடுகளிலிருந்து, வேலை செய்கிற இடங்களிலிருந்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு சமாதானம் கடந்து வருவதாக. துக்கங்களை ஆண்டவரே அகற்றி நிரந்தரமான ஒரு சந்தோஷம், சமாதானம் ஒவ்வொரு உள்ளத்திலும் ஆண்டவரே சுவாமி சூழ்ந்து கொள்ளும்படியாக, ஒவ்வொரு உள்ளத்தை நிரப்பும்படியாக, ஒவ்வொரு குடும்பத்தை நிரப்பும்படியாக, ஒவ்வொரு தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் வாலிப பிள்ளைகளையும் சிறு பிள்ளைகளையும் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். அவர் உள்ளத்திலே சமாதானம் வரட்டும் ஆண்டவரே, நம்பிக்கை வரட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.